மக்கள்கிட்ட கொண்டு போய் சேக்கிரமாக கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி என்னோடய முதல் படத்துலேருந்து நீங்கள் தான் பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க அதுக்கும் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ இந்த த்ரீ பிஹெச்கே இது வரைக்கும் நாங்கள் ரொம்ப மனசார எடுத்த படம் இனிலேருந்து அது உங்கள் எல்லாரோட படம் கொடுக்க முடியும் ஆனால் அப்புறம் என்னோடய டீம் எல்லாேருக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் மெயினாக ஷரத் சார் பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேவேணி தான் இல்லை சித்தார்த்த் சார் எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நான் என்னோடய பெருமிதர் அவிந்த் மற்றபடி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டேரக்டர் தீம் எல்லாருக்கும் பெரிய தேங்க்ஸ் நீங்கள் நீங்கள் இந்த படம் உங்ககிட்ட கொடுத்துட்டோம் நீங்கள் பார்த்துக்கணும் நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப அவனுக்கு சொல்லுங்கள் நீங்கள்லாம் படம் பார்த்து படம் பார்த்துருக்கீங்க எல்லோரும் வந்து வரும்போது எல்லாம் நல்லாயிருக்குன்னு சொன்னீங்க இந்த மெசேஜை நீங்கள் வந்து கொண்டு போனோம் நீங்கள் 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 ஃபீல் பண்ணது எப்படி நீங்கள் எப்படி ரசிகர்கிட்ட கொண்டு போவீங்க அண்ட் ரசிகர்க்க அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க இந்த படம் வந்து டைரக்டர் சொன்ன மாதிரி இட் இஸ் இஸ் பேபி அவர் வந்து இந்த கதை சொல்லும் போதே ஒரு வீடுன்றது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத சொல்லணும்னு தான் அந்த கதை எடுத்துருவார் ரிலேட்டிங் டு தி ஆடியன்ஸ் ரிலேட்டிங் டு த பீப்புள் அப்படின்னு தான் அவர் படத்தை எடுத்திருக்காரு நம்ம வந்து நான் சொன்னேன் ரிலேட் ஆகுமா எல்லாேருக்கும் அப்படின்லாம் நான் கேட்டு கேட்டது உண்டு ஆனால் பட் இவ்வாஸ் வெரி கிளியர் தட் எஸ் இட் சில் ரீச் அப்படின்னு சொன்னார் ஆனால் இன்றைக்கி வரும்போது இதை வந்து உங்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கும்போது நீங்கள்லாம் வந்து படம் இருக்கு நீங்கள் ஃபீல் பண்ணும்போது ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக படம் பார்க்குறீங்க நிறைய படம் பார்க்குறீங்க உங்களுடைய டேஸ்ட் வே பீப்புள் திங்க் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக எங்களோட அதிகமாக தெரியலாம் ஏன்னா நம்ம வந்து நடிக்கும்போது அந்த கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்யணும்னு நம்ம நடிப்போம் இந்த படம் வந்து பெரிய ஹிட்டாகுமா மக்கள்கிட்ட பெருசாக ரீச் ஆகுமா நம்மளால் சொல்ல முடியாது பிகாஸ் அவுட்சைட் சைட் பர்செப்ஷன் இஸ் ஆல்வேஸ் அவுட்சைட் அவுட் பர்செப்ஷன்னா ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னு தான் முக்கிய முடியும் நாங்கள் நினைக்கணும் சொல்லிகிட்டே இருக்கோம் ஏன் சாத்திக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் ஆனால் நம்ம வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கணேஷ் அண்ட் அருண் உஷா சப்போர்ட்டிங் த ப்ரொடியூசர் அண்ட் ஆல் தி பீப்பிள் இது வந்து ஒரு டீம் தான் நான் சொல்வேன் இல்லை கதாநாயகன் கதாநாயகி இதெல்லாம் யாரும் கிடையாது எவ்ரிபடி இந்த ஒரு குடும்பம் இந்த த்ரீ பிஹெச்கே வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி ஒரு வாழ்கின்ற ஒரு குடும்பமாக வாழ்ந்து இது எப்படியாச்சும் உருவாக்குன ஒரு குடும்பம் வந்து நான் எப்பவுமே சொல்வேன் ஹவுஸ் அண்ட் ஹோமுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது ஹவுஸில் ஒரு வீடு ஹோம்னா அந்த வீட்டுக்குள்ள எல்லாரையும் பிணைந்து அனைவரும் ஒன்றாக இருப்பது தான் அந்த ஹோம் ஸோ யூ டு கிரியேட் அ ஹோம் மோர் தென் த ஹவுஸ் அந்த ஹோமும் கிரியேட் பண்ணி அந்த வீடையும் கட்டுற ஆசையை நிறைவேற்றுகின்ற ஒரு படம் எல்லாருக்குமே இதை பார்த்துட்டு இருக்கோம் எல்லாருக்கும் மக்களுக்கும் சரி ஒரு வீடு கட்டி தன் வீட்டுக்கு மேலே ஒரு நம்ம தலைக்கு மேலே ஒரு கூற இருக்கணும் என்ற ஆசையை சிறப்பாக வந்து செய்கிறோன்னு கணேசத்தை முயற்சி வெற்றி பெற வேண்டும் ஆண்டு வேண்டிக்கிறோம் நீங்களும் பணம் பார்த்துக்கிங்க

இப்போ நம்ம போகிறோம் இது வந்து நியூசிலாண்டு எடுக்கப்பட்டதா இது மவுண்ட் ரோல் எடுக்கப்பட்டதா உங்களுக்கு தெரியலாம் ஆனால் எல்லாரும் மவுண்ட் ரோல் பார்த்துருக்காங்களா எல்லாரும் நியூசிலாண்டு பார்த்துருக்காங்களா தெரியாது இல்லை இதில் பேசிக் ஸ்ட்ரக்சர் வாசுதேவன் ஃபேமிலி ஷுட் ஓன் அ ஹவுஸ் அத்ரி பீச்சுக்கே வாங்கணும்னு நினைக்கிறாங்க அது எங்க வாங்கினாங்க எந்த இடம் இந்த இடத்துல இது வந்து இந்த பிராண்டட் வாங்கினாங்க நான் பிராண்டட் வாங்கினாங்கன்னு கிடையாது நீங்கள் அன்பு சகோதரர்

தன் மனைவி அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது இதுக்கு மேலே மனைவியை பற்றி சொல்லி கேட்பீங்க காதலியை பற்றி பேசுவீங்க நிறைய விஷயம் கேட்பீங்க இதில் முன்னொரு நாள் வச்சுக்கோ நான் வந்து இந்த படம் வந்து இன்னைக்கு ப்ரெஸுக்கு போடுறேன்னே அன்பு சகோதரர்கிட்ட வந்து அடிக்கடி நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடையாது நானும் படத்தை நடிச்சிட்ருக்கேன் இன்றைக்கி டப்பிங்ல இருந்தேன் நேரம் இங்கே வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய பாசத்தையும் விரும்புகின்ற சரத்குமார் வாசுதேவன் அண்ட் ஃபேமிலி கூட உங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம் அதனால் எல்லோரையும் வாழ்த்துங்கள் அருண்மிஸ்ரா வாழ்த்துங்க கணேஷ் இவர்தான் முதல்ல வாழ்த்தணும் ஏன்னா இது வந்து இவர் வந்து இந்த கன்விக்ஷனோட எடுத்துருக்கான்னு நான் சொல்லுவேன் நான் ஓப்பனா சொல்லுவேன் இங்க கூட சில சமயம் கேப்பேன் எப்படி வரும் வருவோம் கேட்பேன் தினமும் கேள்வி கேட்பேன் கேள்விக்கு சிறப்பு பதில் கொடுக்க முடியும்ன்றது கொடுத்துருக்காரு அருண் கணேஷ் அண்ட் ஃபேமிலி தொடர்ந்து எடுக்கின்ற ஒவ்வொரு படத்தில் சிறந்த முயற்சி எடுத்து மக்களுக்காக அவங்களை விரும்புகின்ற அளவிற்கு நீங்க ஒரு கன்வின்ஸ்டா எாருக்கும்ி ராஜ்கு வணக்கம் ரொம்ப நன்றி வந்து எங்க த்ரீ பிஹெச்கே பார்க்கறதுக்கு பொறுமையாக உட்கார்ந்துட்டு அதை ரசிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்னோட டீம் சார்பாக தேங்க்ஸ் சொல்வேன் ரொம்ப அருமையாக இருந்தது இந்த படம் பண்ணுற அந்த ஷூட்டிங் டேஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான ஃபில்ம் ஒரு நல்ல கதை ஒரு நல்ல இயக்குனர் நல்ல தயாரிப்பாளர் நேர்த்தியான ஒரு படம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம் இதில் வந்து ஒரு குடும்பமாக நாங்கள் வாழ்ந்திருக்கோம் நாங்கள் இப்போ நான் பேசுகிறது தேவியானி இல்லை ஒரு சாந்தியாக தான் பேசுகிறேன் அருமையான கதாபாத்திரம் கொடுத்திருந்தாங்க நடிக்கிறதுக்கு ஒரு வந்து ஒரு வைஃப் பில்லரே அவங்க தான் ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது ஒற்றுமையா வைக்கிறது அவங்களுக்கே ஏதாவது பிரச்சனை இல்ல இருந்தாலும் ஒரு குடும்பம் செதறக்கூடாது ஒற்றுமையா இருக்கணும் குழந்தைங்களோட ஹஸ்பண்டோட எல்லாமே விஷயங்கள் காப்பாற்றி கடைசி வரை கொண்டு வருதுதான் தான் ஒரு குடும்ப தலைவி அணி என்பது ஸோ அந்த குடும்ப குடும்பத்தோட அந்த தலைவி கதாபாத்திரம் எனக்கு கொடுத்து சாந்திங்கிற கதாபாத்திரம் எனக்கு கொடுக்கறதுக்கு முதல்ல டைரக்டரும் ப்ரொடியூசருக்கும் நான் நன்றி சொல்கிறேன் ரொம்ப அருமையான கதாபாத்திரம் சைலண்ட்டாக இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் சொல்கிற கொடுக்குற ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா பாரதி படம் நான் நடிச்ச செல்லம்மா கேரக்டர் அப்படிதான் பேசவே பேச மாட்டாங்க அந்த எக்ஸ்பிரஷன்ஸ்ல தான் ஆயிரம் தெரியும் ஸோ அந்த மாதிரி ஒரு இன்னொரு செல்லம்மான்னு வச்சுக்கிங்களேன் அந்த சாந்தி கேரக்டர் அவ்வளோ அருமையான ஒரு ரோல் கொடுக்கறதுக்கும் சரத் சர் கீதா சைத்ரா சித்தார்த் எல்லாரும் கூட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்ததுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்கிறேன் இந்த ஃபிலிம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன் இனிமேல் இந்த உங்கள் படம் நல்ல மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்கு நல்லா எழுதுங்க படத்தை நல்ல விமர்சனம் பண்ணுங்க நல்ல ஏன்னா ஒரு நல்ல ஃபிலிம் இந்த மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணணும் எல்லாரோட கனவு தான் இது இந்த கனவு எல்லாருக்கும் வந்து தெரியணும் இது உங்கள் கையில் தான் இருக்கு

அந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் ஒரு கதை இருந்தா மட்டும் தான் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியாது நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதை அந்த கதையில நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பா தேவைப்பட்டு இருக்கோம் அதனால தான் அவங்க எங்களை ஸ்டார்காஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி ஒரு வேல்யூபிள் ஆன ஒரு கதை இருந்தா ஒரு கதாபாத்திரங்கள் இருந்தா மட்டும்தான்

குடும்ப தலைவர்களுக்கு எல்லாமே தெரியும் சார் ஒரு லைஃப் எடுத்துட்டு போகணும் பண்றது கிடையாது எல்லாரும் சந்தோஷமா இருங்க ஹாப்பியா இருங்க அவங்க அவங்களோட குடும்ப தலைவியோட ஹெல்த் ரொம்ப முக்கியமானது முதல்ல அவங்க அவங்களோட ஹெல்த் பார்க்கணும் ஏன்னா கொஞ்சம் சொந்தமா அவங்களையும் கொஞ்சம் கவனிக்கணும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு பாசிட்டிவா இருக்கணும் அப்படிதான் ரொம்ப ஹாப்பியா இருக்குது சார் ரொம்ப சந்தோஷமா இருக்குது சூரிய வம்சம் அப்புறமும் கூட நாங்க நிறைய படங்கள் பண்ணோம் எல்லா படங்களும் பெரிய வெற்றி படம் தான் மறுபடியும் ஆனா ரொம்ப இப்ப டைம் கேப் அப்புறம்

பீபுள் வேணா யூஸ் பீஸ் எல்லாருக்கும் வணக்கம் இருக்கிற ப்ரெஷ்ஸுக்கெல்லாம் ரொம்ப டேமெஸ் டிபிஎஸ்கே எனக்கே ஒரு பெரிய டேமாலாம் இந்த மாதிரி பியூட்ஃபுல் காட்டா ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பியூட்ஃபுல்லாக இருக்கும் ஆல்சோரி என்னுடைய ஃபஸ்ட் தமிழ் படம் ஸோ உங்களுடைய ப்ளெசிங்ஸ் எல்லாமே ரொம்ப வாட் பில் மை ஹோல் தேங்க் யூ ஹலோஸ் வணக்கம் என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் கூட ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டீங்க நல்லா இருக்குன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன் இந்த படம் பண்ணும்போது எனக்கு தமிழ் ஒரு வாட்டு கூட தெரியல ஆனால் இந்த படத்துக்காக அந்த டயலாக்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டு இப்போதைக்கு இவ்வளோ பேச முடியும் ஸோ நானே டப் பண்ணிட்டுருக்கேன் ஸோ இந்த படம் ஸ்டோரிக்காக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு தோன் தோன்று ஸோ ஐ ஐஸ் எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸைட்டட் மென் ஐ புக் ஸ்கிரிப்ட் ஸோ இப்போது நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா எல்லாருக்குமே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோன் தோன்றுச்சு அதை பற்றி சொல்லிட்டீங்கன்னா எங்கள் த்ரீ ப்ரீவிஎஸ்கே ஃபேமிலி எல்லோரும் வீட்டுக்கும் சே சேர்ந்துடும் ஸோ நீங்கள் அது பண்ணுவீங்க என்ன நான் நினச்சிட்ருக்கேன் தேங்க் யூ ஸோ மச் இது ஐ எம் வெரி வெரி ப்ரவுட் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் ஃபிலிம் அண்ட் தேங்க் யூ அருண் பிஷ்வா அண்ட் கணேஷ் ஃபார் கிவிங் மீ அமிதாப் பச்சன் வந்து ஒரு இன்டர்வியூ குடுத்தீங்க மற்றவருக்கு வாய்ப்பு தர பல தோல்வியை மீறி வெற்றி காண்பதுதான் மனிதன் அதுல வந்து நான் வந்து திடமா உழைப்பு இருந்தால் வெற்றி வரும் நினைக்கிறேன் தோல்விய வெற்றியும் சமமாக பார்ப்போம் வெற்றி தோல்வின்ற வாழ்க்கையில كده இல்ல. சொன்ன மாதிரி இது ஒரு குடும்ப கதை. குடும்பங்கள் साथ கதை. ஒரு குடும்பமா நாங்க சேர்ந்து எடுத்த கதை. இப்போ நீங்க எல்லாரும் பார்த்தீங்க. உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நம்புறோம். அப்படியே நாளைக்கு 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 ரிலீஸ் ஆகும். எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட சேர்ந்து பார்த்து உங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கதா இந்த படுது நாங்க எப்படி எடுத்தேன்னு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நம்புறோம்.

சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது இப்போ நீங்கள் பார்க்குற படம் வந்து நிறைய வேர்ஷன்ஸ்லேருந்து அரைவாயி இதுதான் ரொம்ப கரெக்டாக கிறிஸ்பாக இருக்கும்னு சொல்லி அவர் நிறைய டிஸ்கஸ் பண்ணி அவர் கொண்டு வந்த வருஷன் ஸோ எடிட்டருக்கு நீங்கள் எல்லாரும் அவரோட ஒர்க்கை பற்றி எடுக்கணும் சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் பேசுகிறேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி நான் வந்து என்னோடய கரியரில் ரொம்ப முக்கியமான படமாக அது இருக்கும்னு ஸ்கிரிப்ட் பண்ணிச்சது வந்து நான் அதை இன்வால்வ் பண்ண ஆரம்பித்தேன் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் இயர்ஸ் ஜேர்னி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நல்லா இருந்தது படமும் ரொம்ப நல்லா வந்து பண்ணுறேன் இந்த படத்தை நீங்கள் தான் ஆடியன்ஸ்கிட்ட எடுத்து சப்போர்ட் பண்ணுறேன் தேங்க்யூ தயாரிப்பாளர் படம் சாந்தி தான் பேசுகிறது அருண் இந்த படம் ரொம்ப ஒரு அந்த கதையை மனசுக்கு பிடிச்சி இந்த கதையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இந்த கதையை வந்து சொல்லணும் இதெல்லாம் எல்லாத்துக்குமான கதையாக இருக்கும்னு நம்பணும் அதை நம்பி இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்லி இந்த படத்தை அழகாக அந்த லைஃப்பில் ரொம்ப மெமரபுளான படமாக இருக்கும் அதை கொஞ்சம் சூப்பராக அழகாக ஸ்ரீகணேஸ்வர் மார்ஜி வந்து அமிதாத்லாம் பிரதமர் முக்கியமையாக சொல்லுவோம் சரித்ராபு யோகி பாபு வந்து சரியில்லை மியூசிக் டைரக்டர் அமிர்தராவது சப்போர்ட் பண்ணுவாங்க ரொம்ப ஞானமாக கேமராமேன் தினேஷ் கிருஷ்ணன் சிட்டி நம்ம நடித்தாங்க கேப்டியன்ஷன் டீமில் மேனேஜிங் அசிஸ்டன்ட் டேரக்டர் சவுண்ட் டெக் சுரேன் அழகிய விஷயம் பாஸ்ட்ரிங் சார் எல்லாத்துக்குமே உங்களோட உங்களுக்கு இந்த படத்தை பிடிச்சிருக்கிற பட்சத்தில் எல்லா பாசிட்டிவ் இருக்குதுன்னு மக்களுக்கு பிடிக்கணும் உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னு சொல்லுங்கள் நாங்கள் வந்து குறித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்த படத்தில் நிறைய